இல்லாமல் என்கிட்ட 25 பேர் வேலை செஞ்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே போயிட்டாங்க, ஒரே ரெண்டே பசங்க மட்டும் தான் இருந்தாங்க. இப்போ இன்றைக்கி திரும்ப பார்த்தீங்கன்னா 9-10 பேர் வந்துட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே வேலையெல்லாம் இருந்தால் இன்றைக்கி 3 பில்டிங் வேலை செய்கிறேன். இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா 25 பேர் வச்சிங்கன்னா 10 பில்டிங் வேலை செய்யிருந்தேன். இப்போ எண்ணமே இல்லாத போயிடுச்சு, தரமட்டமாக போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5-9 பேர் வந்துட்டாங்க, திரும்ப வந்துடுவாங்க. அதனால தான் இந்த அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்ட்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கி வாக்குக்கு வரல.
எங்கேருந்து வந்தீங்க சொல்லுங்கண்ணா.
நான் கிருஷ்ணகிரிலேருந்து வரோம். அதே மாதிரி அந்த அம்மாவுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ டைம் இல்லை. நான் இன்னும் நெக்ஸ்ட்டு வந்து இந்த அம்மா பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறேன். மக்கமாரெல்லாம் வெளியே இருக்கிறாங்க. இந்த அம்மாவை தனியாக கூப்பிட்டு வந்தேன். என் பசங்கள்லாம் வந்து பின்னாடி கூப்பிட்டு வந்து இந்த அம்மா கிட்ட வாக்கு கேட்கலான்னு முடிவு பண்ணேன்.
சுமார் ஒரு 3 மாசம் இருக்கும். அப்ப சொன்னிச்சு வாக்குல, உன் வீட்டுல ஒரு பொருள் இருக்குதுடா, உன்னையே அழிக்க வச்சிருக்கிறாங்க.
ஆமாம் பாருங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு சாம்பல், சுடுகாடு சாம்பல் தான், இவ்வளோ திருநூறு வெத்தலை செடியில் கொண்டாந்து வச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து போன பின்னாடி தான் ஒரு வேலை வந்து பின்னாடி தான் அது வெளியே வந்துக்குது. அது என் கண்ணுக்கே பட்டு, என் வீட்டில் கண்ணு பட்டு அதை எடுத்து வெளியே போட்டோம். இது உண்மைதான். இது
நம்பிக்கை வேண்டும் தெய்வத்து மேல.
நம்பிக்கை வச்சு தான் வந்துக்கிறேன். இப்போ நான் ஒரு வருஷமா
நான் அரை நம்பிக்கை பாதி நம்பிக்கை இருந்தா எந்த வேலையும் நடக்காது. முதல்ல என்ன நம்ப வேணாம், தெய்வத்தை நம்பினா போதும்.
உடம்பு பூரா சிலுக்கு. இங்கே வந்துட்டு கால் வைக்கணும்னா ஒரு நைட் ஃபுல்லாக படுத்திருந்தேன். மலையான மலை, மலையில் இதே இடத்துல படுத்திருந்தேன். அவ்வளோ கஷ்டத்தில் வந்தேன் நான்.
நல்லதே நடக்கும், நல்லதே நினைக்கிறீங்க. கண்டிப்பா உங்களுடைய தொழிலும் பொழப்பும் மண்ணும் மாலையும் இன்னும் கோடான கோடி நல்லது நடக்கும். என்னுடைய மதுரகாளி துணையால கண்டிப்பா நல்லது நடக்கும். நல்லா இருப்பீங்க, நல்லா இருங்க.
இந்த மாதிரி ரொம்ப 4 வருஷமாக மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தேன் மனநலத்துக்கு. இங்கே வந்து 2-3 டைம் வாக்கு கேட்டோம். இப்போ நல்லா இருக்குது, பரவாயில்ல. அதுக்காண்டி மாலை சாப்பிட்டு வந்திருக்கேன்.
சந்தோஷம். மாலையும் கோழியும் கொண்டு வந்திருக்காங்க. சொல் பேச்சு கேட்க மாட்டான், சொந்த புத்தி வச்சுக்க மாட்டான். அந்த பாம்பாய் தேசத்துல ஆட்டம் போட்டு நிக்கிறான்டா, சேர்க்கையில சேர்ந்து அழிச்சுக்கிட்டான்டா, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை பண்ணிக்கிட்டான்டா, தொந்தரவுக்கு மேல தொந்தரவு நடக்குதடா, அலங்கோலம் படுத்துவான், தேவையில்லாத செட்டு சேர்ந்துக்கிட்டான், தேவையில்லாத நண்பர்கள் கூட்டத்துக்கு போயிட்டான், பெத்த தாய்க்கு மரியாதை இல்ல, பெத்த தாய்க்கு மரியாதை இல்ல. நீயா நானான்னு போட்டி நடக்குது. அம்மானு 10 ரூபா கொடுப்பார் இல்ல, அம்மானு 10 ரூபா கொடுப்பார் இல்ல, அங்க கேப்பாரு மட்டும் இருக்குதடி. உண்மையா பையன் கேட்டுக்கிறாப்பா. தொந்தரவு தலைக்கு மேல ஏறி போச்சு, வீண் அவமானத்துல நின்னுட்ட, உன் சொந்த பந்தமே உனக்கு எதிரியாடா. சொத்தை புடுங்கிட்டு ராவடி செஞ்சாங்கடப்பா. சொத்தை புடுங்கிட்டு ராவடி செஞ்சாங்கடப்பா. ஆனா இன்னைக்கு அந்த சொந்த பந்தமே மாறி பல பிரச்சனையை உருவாக்கி இடைஞ்சல் மேல இடைஞ்சல் பண்ணி நாச கோளாறுல வேஷம் போட்டுக்கிட்டு இந்த பிள்ளைய அனுபவிக்க முடியாத அலங்கோலத்துல வச்சிருக்கிறாங்க. சண்டை சல்லு வந்துருச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு, பல குழப்பம் நடந்துருச்சு, பல கோளாறு நடந்துருச்சு. தீர்வில்லாத முடிவுதான், தீர்க்க முடியாத இடைஞ்சல். என் பிள்ளைய மீட்டு கூடம்மா, என் பிள்ளைய காப்பாத்தி கூடம்மா. நான் எங்க போய் நிப்பேன்? நான் என்ன பண்ணுவேன்? யார்கிட்ட போய் நிப்பேன்? யார்கிட்ட போய் அழுவேன்? எனக்கு வழி இல்ல, வாசல் இல்ல. என் மகன் மாட்டிக்கிட்டான், என்னை காப்பாத்தி கொடுக்காதுன்னு கேட்டு வந்திருக்கிறாப்பா. உண்மையா பொய்யான்னு கேளுங்கடா.
சொன்னா.
கழுத்துக்கு கத்தி வந்துருச்சு, என்ன பண்ண போற?
நீங்க நல்லா காப்பாற்றணும்.
தேவையில்லாத பிரச்சனையில போய் மாட்டலாமா? தேவையில்லாத பிரச்சனைக்கு போலாமா?
போகக்கூடாதும்மா.
போனது யாரு, நானா உன் மகனா?
ஆமாம்மா.
ஏன்டா அது முள்ளுன்னு தெரிஞ்சு காலை வச்சா குத்துமா குத்தாதாடா? இப்படி ஆணின்னு தெரிஞ்சு கால் வைக்கிற, நான் தெய்வமா இருந்து வைக்கிறேன், என்னதான் பண்ணாலும் குத்தாது. அதே சும்மா இருக்கும்போது கால் வச்சா குத்துமா குத்தாதா?
குத்தம்மா, குத்தம்மா.
அது மாதிரி குத்திருச்சா என்ன பண்ண போறான்?
நீங்க தான் காப்பாற்றணும்.
பல்ல போட்டு பதம் பார்த்துட்டாங்க.
ஆமாம்மா.
யாரா தொலைபேசி?
ஃபோன் ஆஃப் பண்ணுங்க.
பல்ல போட்டு பதம் பார்த்துட்டாங்க. பல்ல பிடிச்சி பதம் பார்த்து பங்கத்துக்கு ஆக்கிட்டாங்க.
ஆமாம்மா.
பேசக்கூடாது.
டேய், இந்த பிரச்சனை வந்து சரி பண்ணி உன்னை விடுதலை பண்ணி கொடுத்தா அந்த காளிக்கு என்னடா செய்யற?
காளி கட்டடம் கட்டுறதுக்கு உதவி பண்றோம்.
ஆ?
கட்டடம் கட்டுறதுக்கு உதவி பண்றோம்.
முன்னையே அப்படித்தான் சொன்ன, ஒரு பிரச்சனை காப்பாத்தி விட்டேன், கேளு.
ஆமாம்மா.
உண்மைங்களா?
உண்மைதாம்மா.
அதையும் சரி பண்ணி விட்டுட்டேன்.
ஆமாம்மா.
இப்ப இதையும் சரி பண்ணணுமா பண்ணக்கூடாதா?
பண்ணணும்மா, பண்ணி கொடுக்கணும்.
எப்ப கொண்டு வந்து எனக்கு கட்டடம் கட்ட உதவி செய்யற?
நான் செய்யறேம்மா, நான் உடனே செய்யறேன்.
சத்தியம்? பேச்சு மாற மாட்டியே. பாருடா, இவன் உதவி செஞ்ச உடனே நான் அந்த பிரச்சனை இருந்து விடுதலை பண்ணி வெளியே கொண்டு வந்து விட்டு அந்த பையனுக்கு எந்த ஆபத்தாலும் நான் காவாந்தாரி பண்ணி தரேன்டா. இது சத்திய வாக்கு, நான் பேச்சு மாறல.
இப்போ
மகன் பேர் என்ன?
நான் கார்த்திகேயன்.
கார்த்திகேயன். சூலி கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி அங்காள சக்தி சாமுண்டி பத்திர. எது பண்ணியும் கால் வலி தீரல. நோவு மேல நோவா இருக்குது, நொடி மேல நொடியா இருக்குது. வைத்தியம் பார்த்தும் தீர்க்க முடியல, ஊசி போட்டும் சரி வரல. உன்னை தேடி வந்திருக்கிற, சரி பண்ணி குடம்மா. இன்னைக்கு முடிவு பண்ணி அனுப்புறேன்டி. இந்த கால்வலி நோவை குணப்படுத்தி கொடுப்பேன், காப்பாத்தி தரண்டப்பா. கவலைப்பட வேணாம். என்னை நம்பி வந்துட்டா, தடம் தெரியாம போயிட்டா, தடம் தெரியாம வந்துட்டா, மருந்து மாத்திரை எழுதி கொடுத்து முழுங்குறாளான்னு கேளுடாப்பா. எழுதி கொடுத்ததெல்லாம் சாப்பிட்றாளான்னு கேளுடாப்பா. எங்க எழுதி வாங்கினான்னு கேளு.
எங்கம்மா எழுதி வாங்கி வந்தீங்க மருந்து மாத்திரை?
அது ரெண்டு மூணு
எந்த ஹாஸ்பிட்டல் சொல்லுங்க, எந்த ஊரு?
வாழப்பாடி மலர் ஆஸ்பத்திரி, பாலாஸ்பத்திரி பார்த்தாங்க. ஒரு நாலு ஆஸ்பத்திரி.
போகாத இடமெல்லாம் வைத்தியம் பண்ணாத இடமெல்லாம் கால் வலி தீரல.
சாமி. ஆமாங்கம்மா.
இன்னைக்கு சரி பண்ணி அனுப்புறேன்.
சரி.
சரியா?
சரி.
சொல்லி தாரப்பட்டிங்கிற ஊர்ல இதை செஞ்சிருக்கிறாங்க.
சரி.
இதை சரி பண்ணி இன்னைக்கு தரேன்.
சரிங்கம்மா.
தெரிஞ்சுக்குவாங்க.
இருந்து பாருங்க.